பைபிள் கிறிஸ்தவர்களின் புனித நூல். பிரிண்டிங் பிரஸ் கண்டுபிடிச்சு உலகத்திலேயே முதன் முதல்ல அச்சடிக்கப்பட்ட புத்தகம் பைபிள் தாங்க. அதிகமாக அச்சடிக்கப்பட்ட புத்தக வரிசையில் முதல்ல இருப்பதும் பைபிள் தாங்க. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கிற பெருமையும் பைபிளையே சேரும். பைபிளை படித்து அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான சவால். பைபிள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டா பிரியுது. இதில் பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டது. பைபிள் ஒரு தெய்வீக வெளிப்பாடாக இருந்தாலும் கூட அது மனிதர்கள் அன்றாடம் தொடர்பு கொள்ளுகிற மனித மொழியில தான் எழுதப்பட்டது. எனவே அதை புரிஞ்சுக்கணும்னா அந்த மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. பழைய ஏற்பாடு எழுதப்பட்ட எபிரேய மொழியை பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிரேய மொழி ரொம்ப பழமையான மொழி. இன்று வரை இஸ்ரவேல் தேசத்தில் பேசப்படுகிற வழக்கு மொழி. பெரும்பாலும் ஒரு மொழியிலிருந்து தான் இன்னொரு மொழி உருவாயிருக்கும். அது மாதிரி எபிரேய மொழியிலும் மற்ற மொழிகளுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக மூன்று தேசங்களுடைய மொழிகளின் பாதிப்பு எபிரேய மொழியில் ரொம்பவே அதிகம். ஒன்று சுமேரியா, ரெண்டாவது எகிப்து, மூணாவது கானான் தேசம். சுமேரியாவில் இருக்கிற ஊர் என்கிற தேசத்துல இருந்து தான் நம்ம முற்பிதாவாகிய ஆபிரகாம் புறப்பட்டு கர்த்தர் காண்பித்த தேசங்களுக்கு போனார். யாக்கோபும் அவருடைய பிள்ளைகளும் எகிப்துல தஞ்சமடைஞ்சாங்கன்னு நம்ம வாசிக்கிறோம். நானூறு வருஷம் எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்து அதுக்கு பின்னாடி மோசேயுடைய தலைமையில் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போனாங்க. கர்த்தர் கானான் தேசத்தை அவங்களுக்கே சொந்தமாக கொடுத்தார். அதுதான் இன்னைக்கு இருக்கிற இஸ்ரவேல் தேசம். ஆகவே இந்த மூன்று தேசங்களின் மொழிகளும் எபிரேய மொழியின் மூதாதையர்கள்னு சொல்லணும். எபிரேய மொழியையும் அதன் எழுத்துக்களையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த மூன்று மொழிகளின் எழுத்துக்களை பற்றியும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியங்க.
முதல்ல சுமேரிய எழுத்துக்கலையை பற்றி பார்ப்போம். உலகத்திலேயே முதன் முதல்ல மனிதர்கள் வாழ்ந்ததும் நாகரிகம் தோன்றியதும் சுமேரியர்கள் வசித்த மெசொப்பொத்தாமியா அப்படிங்கிற இடத்துல இருந்து தான்னு நாம் ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம். நாகரிகம் மட்டும் இல்லைங்க, மொழி தோன்றியதும் இவங்க கிட்ட இருந்து தான். உலகத்திலேயே ரொம்ப தொன்மையான மொழிங்கிற பெருமை இந்த சுமேரிய மொழியைத்தான் சேரும். மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்தவங்களும் இவங்க தான். கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ மூவாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே எழுத்துக்களை இவங்க கிட்ட இருந்ததுங்கிறதுக்கு அகழ்வாராய்ச்சி ஆதாரங்கள் நிறைய இருக்குங்க. ஆரம்பத்தில் சுமேரியர்கள் மொழியை தொடர்பு கொள்வதற்கு வரைபடங்களை எழுத்துக்களாக பயன்படுத்தினாங்க. ஒரே வரைபட குறியீட்டை வச்சு நிறைய விஷயங்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஆகையினால ஒரு விஷயத்தை தெளிவாக துல்லியமாக தொடர்பு கொள்கிற தன்மை இந்த வரைபட எழுத்துக்கலைக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு இது நட்சத்திரத்தை குறிக்க பயன்படுத்தின சுமேரியர்களின் குறியீடு. ஆனால் இதை நட்சத்திரத்தை குறிக்க மட்டும் பயன்படுத்தாமல் ஆகாய விரிவை குறிக்கிறதுக்கும் கடவுளை குறிக்கிறதுக்கும் கூட இதே குறியீட்டையே பயன்படுத்தினாங்க. அது குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் சுமேரியர்களின் இந்த ஆரம்பகால வரைபட எழுத்து முறையில் இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வரைபட எழுத்துக்களை நாளடைவில் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கியூனிஃபார்ம் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுற முக்கோண வடிவ வெட்டெழுத்துக்களாக மாற்றினாங்க. அந்த நாட்களில் பேப்பர் கண்டுபிடிக்கப்படாததுனால இந்த கியூனிஃபார்ம் வெட்டெழுத்துக்களை களிமண் பலகைகளில் தான் பதிவு செஞ்சு வச்சாங்க. அதை பதிவு செய்வதற்கு கூரான எழுதுகோள்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அகழ்வாராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுத்த பல்வேறு கல்வெட்டுகளிலிருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட இது போன்ற கியூனிஃபார்ம் வெட்டெழுத்துக்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கியூனிஃபார்ம் வெட்டெழுத்துக்கள் ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள் உபயோகத்தில் இருந்திருக்குங்க. சுமேரிய மொழிக்கு அடுத்தபடியாக எபிரேய மொழிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது எகிப்திய மொழி. புகழ்பெற்ற பண்டைய நாகரிகங்களில் சுமேரியாவுக்கு அடுத்தது எகிப்து தாங்க. நைல் நதி பாயிர வளமான ஒரு தேசம் இந்த எகிப்து தேசம். இவங்களுடைய எழுத்துக்கலைக்கு ஹீரோகிளிஃபிக்னு பேர். இதுக்கு புனித வெட்டுன்னு அர்த்தம். தங்களுடைய இந்த எழுத்துக்களை கடவுளிடமிருந்து வந்ததுன்னு இவங்க நம்பினாங்க. இந்த மாதிரி அநேக ஹீரோகிளிஃபிக் எழுத்துக்கள் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த எழுத்துக்கள் பார்க்கறதுக்கு சுமேரியர்களுடைய வரைபட எழுத்துக்கள் மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லை, சுமேரியர்களின் கியூனிஃபார்ம் எழுத்துக்கள் பயன்பாட்டில் இருந்த அதே காலகட்டத்தில் தான் இந்த எழுத்துக்களும் பயன்பாட்டில் இருந்துச்சுங்க. நானூறு வருஷம் எகிப்தில் இருந்த இஸ்ரவேலர்களுக்கு இந்த ஹீரோகிளிஃபிக்கின் தாக்கம் அதிகமாகவே இருந்திருக்கணும்.
மூணாவது கானானிய மொழி. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் சுற்றி திரிஞ்சு கானான் தேசத்தை வந்தடைஞ்சாங்க. அப்போ கானான் தேசத்தில் பல மொழிகள் பேசப்பட்டு வந்துச்சு. கானானை வந்தடைஞ்சு பல ஆண்டுகள் கழிச்சு தான் எபிரேய மொழிக்கு ஒரு நிலையான எழுத்து வடிவம் கிடைக்க ஆரம்பிச்சுதுங்க. அதில் குறிப்பாக உகாரிட்டிக் என்று சொல்லப்படுகிற கானானிய மொழியோட எபிரேயத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. இந்த உகாரிட்டிக் மொழியில் எழுதப்பட்ட பல்வேறு புராண கதைகளை அகழ்வாராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. கானானியர் தெய்வங்களாய் வழிபட்ட ஏல், பாகால், அஸ்தரோத் போன்ற தெய்வ கதைகள் அடங்கிய பல்வேறு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கானானிய மொழி குடும்பத்தில் இருந்து தோன்றியதால எபிரேய மொழியும் கானானிய மொழிகளில் ஒன்றுதான்னு மொழி வல்லுநர்கள் சொல்லுவாங்க. நாம பார்த்த இந்த மூணு பண்டைய நாகரிகங்களில் இருந்து தான் நம்ம எபிரேய மொழி தோன்றுச்சுங்க. மற்ற மொழிகளைப் போல எபிரேய மொழியும் அதன் எழுத்துக்களும் படிப்படியாக தான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுங்க. ஆரம்பத்தில் ஃபொனீஷிய எழுத்துக்களை வச்சு தான் மொழி தொடர்பு கொள்ளப்பட்டது. இந்த ஃபொனீஷிய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒரு வரைபடத்தை அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு எபிரேயத்தின் முதல் ரெண்டு எழுத்துக்கள் ஆலஃப் மற்றும் பெய்த். இந்த ரெண்டு எழுத்துக்களால் ஆன வார்த்தை தான் அப் என்னும் தகப்பனை குறிக்கிற எபிரேய வார்த்தை. இதில் ஆலஃப்ங்கிற முதல் எழுத்துக்கு உண்டான வரைபடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எருது. அது மட்டும் இல்லாமல் இந்த எழுத்துக்கு பலம் மற்றும் தலைவன் என்னும் அர்த்தங்களும் உண்டு. ரெண்டாவது எழுத்தான பேத் என்னும் எழுத்துக்கு வீடுன்னு அர்த்தம். ரெண்டுத்தையும் சேர்த்தா வீட்டின் தலைவன்னு பொருள்படும். ஆக தகப்பனே வீட்டின் தலைவன்கிறதுனால அவரை குறிக்கிற வார்த்தை அப் என்று ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த மாதிரி தான் எபிரேய வார்த்தைகள் உருவாக்கப்பட்டுச்சுங்க. நாளடைவில் பழைய ஃபொனீஷிய எழுத்துக்கள் மாறி ஸ்கொயர் ஸ்கிரிப்ட்னு சொல்லப்படுற தற்போது உபயோகத்தில் இருக்கிற இந்த சதுர எழுத்துக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இன்று வரை இந்த சதுர எழுத்துக்கள் தான் எபிரேய மொழியின் நிலையான எழுத்து வடிவமாக இருக்குதுங்க. இந்த எபிரேய மொழியில தான் நம்ம பழைய ஏற்பாடு எழுதப்பட்டுச்சு. யூதர்கள்கிட்ட இருந்து தான் நமக்கு வேதம் கிடைச்சது. தேவன் மொழிகளுக்கு அப்பாற்பட்டவர்னாலும் தன்னுடைய தெய்வீக வெளிப்பாடுகளை வேத ஆசிரியர்களுக்கு கொடுக்கும்போது இந்த எபிரேய மொழியில தான் கொடுத்திருக்கிறார். அதுதான் எபிரேய மொழியின் சிறப்புங்க.